பேடிஎம் வழங்கும் இண்டாய் சென்னை லிட் ஃபெஸ்ட் வரும் ஏப்ரல் 5 மற்றும் 6 தேதிகளில் சென்னை மீனம்பாக்கம் AM Jain கல்லூரியில் நடைபெறவுள்ளது. முன்பதிவுக்கு வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
தொழில் நிறுவனங்களுக்கு வாஸ்து 100% இருக்குது. அப்போது இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
ம்.
இப்போது வடமேற்கு தென்மேற்கு தவறாக இருந்துச்சுன்னா நிறைய கடனை வாங்குவாங்க. கடனை வாங்கி பண்ணி எத்தனை குடும்பங்கள் தற்கொலை பண்ணிட்டு இருக்காங்க தெரியுங்களா? உணவு தொழில் செய்யக்கூடிய தொழில் நிறுவனங்களுக்கு வடகிழக்கு ஓப்பன் பண்ணி வச்சிங்கன்னா சுத்தமாக வாஸ் அவுட் ஆகி போயிடும். தென்கிழக்கு வாஸ்து தவறாக இருந்துச்சுன்னா மிச்சம் ஒரு 4 பேர் பார்ட்னர்னால் இந்த 4 பேர் பார்ட்னரை இந்த ஒருத்தர் ஏமாற்றிடுவார். இல்லை நான் ஃபுட் இண்டஸ்ட்ரீஸ் வரணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தார். 55 லட்ச ரூபா லாஸ் அப்படின்னு சொல்லி வாஸ்து அமைப்பில் எல்லாம் மாற்றுறாரு. மாற்றி ஒரே ஆண்டுகளில் ஒரு வருஷத்தில் டோட்டலாக வாஸ் அவுட்.
thiruvarultv நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவு வாஸ்து ரீதியாக நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு சந்தேகங்களுக்கு தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக ஸ்ரீ சர்க்குரு வாஸ்துவினுடைய நிறுவனர் சுபவாஸ்து கர்த்தா மங்களம் thangadurai அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
சார், ஒரு மிகப்பெரிய வாஸ்து நிபுணர் நீங்க. 16 ஆண்டுகளுக்கும் மேல வந்துட்டு வாஸ்துல வந்து நிறைய பேருக்கு நிறைய கரெக்ஷன் பண்ணி கொடுத்து அவங்களுடைய வாழ்க்கையை வந்து ரொம்ப சிறப்பான ஒரு பாதையில வந்து நகர்த்திட்டு போயிட்டு இருக்கீங்க சார்.
ம்.
அது மட்டும் இல்லாம ஒரு மிகப்பெரிய சக்சஸ்ஃபுல் பிசினஸ் மேன் நீங்க. ஸோ கண்டிப்பா இந்த விஷயத்த நாங்க உங்ககிட்ட கேட்டே ஆகணும் சார். ஏன்னா நிறைய தொழில் நிறுவனங்களுக்கு நீங்க வந்து வாஸ்து பார்த்து கொடுத்து அந்த நிறுவனங்கள் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சதை நாங்க வந்து பார்த்திருக்கோம்.
ம்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிராண்ட் எல்லாமே வந்து உங்களுடைய வாஸ்துவினுடைய கன்சல்டிங் கீழே வந்து அதுக்கப்புறமா சக்சஸ் ஆனதை நாங்க பார்த்திருக்கோம் சார்.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது தொழில் நிறுவனங்கள் அப்படின்றதுக்கு வந்து வாஸ்து அப்படின்றது உண்டா முக்கியமா?
ம்.
அதை பத்தி சொல்லுங்க சார்.
ரொம்ப சிறப்பான கேள்வி. ஒரு தொழிலதிபராக நான் உங்களுக்கு இதுக்கு கண்டிப்பாக விடை சொல்லி தான் ஆகணும். ஸோ என்னென்னா, தொழில் நிறுவனங்களுக்கு வாஸ்து 100% இருக்குது.
ம்.
ஒவ்வொரு தொழில் நிறுவனங்களுமே வெற்றி அடையணும் அப்படின்னா வாஸ்து அவசியம். நீங்கள் வீட்டுக்கு மட்டும் வாஸ்து பார்த்தா போதும், தொழில் நிறுவனங்களுக்கு வாஸ்துங்கிறது பொதுவானது அப்படிம்பாங்க. அப்படி இல்லை. நீங்கள் என்ன தொழில் நிறுவனங்கள் நடத்துகிறீங்களோ எந்த விதமான பொருட்கள் தயாரிக்கிறாங்களா, இல்லை மார்க்கெட்டிங் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத பொறுத்து அந்த தொழில் நிறுவனங்களுக்கான வாஸ்து அப்படிங்கிறது மாறுபடும்.
ம்.
இப்போ வாஸ்துப்படி அமைக்கப்படுற தொழில் நிறுவனங்கள் எல்லாமே மிக பிரம்மாண்டமான வளர்ச்சி அடைஞ்சு இன்றைக்கி வேர்ல்டு லெவலில் எக்ஸ்போர்ட்லாம் பண்ணக்கூடிய கம்பெனி இருக்கிறாங்க. அவங்களுக்கு நம்ம வாஸ்து பார்த்து கொடுத்துருக்கோம்.
ம். Okay sir. இப்போ வந்து தொழில் நிறுவனங்களுக்கு வாஸ்து அப்படின்றது முக்கியம் சொல்லிட்டீங்க சார்.
ம். ம்.
என்ன மாதிரியான ஒரு அமைப்பு இருந்தது அப்படின்னா அந்த தொழில் நிறுவனம் அப்படின்றது ஓஹோன்னு போறதுக்கும் ஒண்ணும் இல்லாம போறதுக்கும் காரணமாக அமையும் சார்?
ம். ம். இப்போது பொதுவாகவே ஒரு தொழில் நிறுவனங்கள் ஆரம்பிக்கும்போது பேங்க்கில் நிறைய லோன் வாங்கி தான் ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
முதலீடு அப்படிங்கிறது குறைவாக இருக்கும். பேங்க் லோன் அப்படிங்கிறது அதிகமாக தான் வாங்கி பண்ணுவாங்க. அதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த தொழில் நிறுவனத்தோட வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் தான் காரணம்.
ம். ம்.
அப்போது இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
ம்.
அப்போ இந்த கடனை கட்டணும் அப்படின்னா நீங்கள் இந்த தெற்கு பகுதியும் மேற்கு பகுதியும் சரியாக அமைச்சுக்கணும்.
ம்.
கடன் வாங்கிறதுக்கு வாஸ்துல ஒரு பகுதி இருந்தால் அதை கட்டக்கூடிய மனநிலையை கொடுத்து பொருளாதாரத்தை கொடுக்கணும்னா அது தெற்கும் மேற்குக்குமான பகுதி.
ம்.
அப்போது ஒரு நிறுவனம் வாஸ்துப்படி தவறாக அமைஞ்சிருச்சுன்னா 2 ஆண்டுகள் சரியாக இருக்கும், சூப்பராக போகும்.
ம்.
அடுத்து 3வது ஆண்டுலேருந்து சிறுக சிறுக சரிவை சந்திக்கும். ஒரு 5 ஆண்டுகள் 6 ஆண்டுகளுக்கு மேலே போகும் பொழுது அந்த நிறுவனம் கடனால் மூழ்கி மூடப்படும்.
ம்.
அதனால் இந்த வாஸ்து அப்படிங்கிறத தொழில் நிறுவனங்களுக்கு சரியாக அமைச்சிட்டிங்கன்னா மிக பிரமாண்ட வெற்றி கொடுக்கும்.
ம். ஏன்னா நம்ம வந்து நிறைய பேர் பேப்பர்ல பாக்குறோம் சார்.
ம்.
இப்ப வந்து தொழில் நிறுவனத்தை வந்து நடத்த முடியாம வந்து பேங்க்ல லோன் வாங்கி அதை கட்ட முடியாம தற்கொலைக்கு போன நிறைய பேருடைய கதைகளை நம்ம பாக்குறோம் சார்.
ம். ம். ம்.
அது எல்லாத்துக்குமே வாஸ்து தான் பெரிய ரோல் பிளே பண்ணிருக்குமா சார்?
100%.
ம்.
இப்போது வடமேற்கு தென்மேற்கு தவறாக இருந்துச்சுன்னா நிறைய கடனை வாங்குவாங்க.
ம்.
தென்மேற்கு தவறாக இருந்தால் பார்ட்னர்ஷிப்பில் ஆரம்பிப்பாங்க.
ம்.
பார்ட்னர்ஷிப்பில் ஆரம்பித்து ஒரு காலம் 1 வருஷம் 2 வருஷம் ஆக ஆக அந்த தொழில் நிறுவனம் ஃபஸ்ட்டு ஒரு 2 வருஷம் சூப்பராக போகும்.
ம்.
அப்போ என்ன ஆகும்னா நிறைய அதிகமாக போக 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 மூலப்பொருள் தேவை அதிகமாக அதிகமாக உங்கள் கடன் அதிகமாக வாங்குவாங்க.
ம்.
கடன் அதிகமாக வாங்கி பின்னால் பார்த்திங்கன்னா அந்த 3 ஆண்டுகள் கழித்து தவறான வாஸ்து அமைப்புள்ள தொழில் நிறுவனங்கள்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வியாபாரங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக சரிஞ்சு கடனுக்கு போயிடும்.
ம்.
அப்போது இப்போது தெற்கும் மேற்கு பகுதியும் தவறாக இருந்துச்சுன்னா உங்களுடைய விற்பனை அப்படிங்கிறது ஆகாது.
ம்.
ப்ரொடக்ஷனுக்கான கெப்பாசிட்டி இருக்கும், ஆனால் அது சேல்ஸ் ஆகாது. அப்போது சேல்ஸ் தயாரித்து தயாரித்து வச்சுக்கிட்டு இருந்து என்ன பிரயோஜனம்? தயாரிக்கிற பொருள் சேல்ஸ் ஆகணும்ல. எல்லாருமே சொல்லுவாங்க வடமேற்கில் நீங்கள் பொருளை வச்சா விற்கும், பயங்கரமாக காற்று மாதிரி பறக்கும்பாங்க.
ம்.
ஒருத்தர் தென்கிழக்கில் வைங்கும்பாங்க.
ம்.
இதெல்லாம் நாங்கள் அனுபவப்பட்டது. அப்படிலாம் வச்சு பார்த்தாச்சு. இதெல்லாம் வச்சா மட்டும் பொருள் வித்துருமானா விற்காது.
ம்.
அப்போது கடனை வாங்கி பண்ணி எத்தனை குடும்பங்கள் தற்கொலை பண்ணிகிட்டு இருக்காங்க தெரியுங்களா? எத்தனை வாஸ்து நிபுணர்கள் அதற்கெல்லாம் அடிப்படை காரணங்களாக இருந்திருக்காங்கன்னு நீங்கள் அந்த தொழில் நிறுவனங்களுக்கு போய் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம்.
இவங்க போய் பேசிக்காக வீட்டுக்கான வாஸ்து சொல்லிட்டு வந்துடுவாங்க. வடகிழக்கு வந்து ஓப்பன் பண்ணி வைங்க, சூப்பராக இருக்கும்பாங்க. உணவு தொழில் செய்யக்கூடிய தொழில் நிறுவனங்களுக்கு வடகிழக்கு ஓப்பன் பண்ணி வச்சிங்கன்னா சுத்தமாக வாஸ் அவுட் ஆகி போயிடும். செயின் ஸ்டோர் அப்படின்னு ஒரு 15-20 கடை உணவுப் பொருள் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர், அவங்களே இன்றைக்கி இருக்கிற இடமே தெரியல.
ம்.
மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக கோலேஜிக்கிட்டு இருந்தாங்க ஒரு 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 பகுதியில்.
ம்.
இன்றைக்கி அவங்க வந்து வேற ஒரு நிறுவனத்துக்கிட்ட விற்றுட்டு போயிட்டாங்க. அதுக்கெல்லாம் என்ன காரணம்னா அந்த வாஸ்து குறைபாடு. அவங்க மொத மொதல்னு ஒரு கடை ஆரம்பித்தாங்க நமது கோவை மாவட்டத்தில். ஆரம்பித்து அந்த கடை பல கிளைகள் பெருகுச்சு. தமிழ்நாட்டில் ஒரு பகுதி இடத்துக்கு வந்து எல்லா பக்கம் கிளைகளை ஆரம்பித்து பண்ணாங்க. ஒரு காலகட்டத்துக்கு மேலே ஃபுல்லாக கடன் ஆகிட்டாங்க.
ம்.
அப்புறம் வேற ஒரு மிகப்பெரிய ஒரு வட மாநிலத்து நிறுவனத்துக்கு அவங்க விற்றுட்டு வெளியேறிட்டாங்க.
ம்.
இதுக்கு காரணம் என்னென்னா முழுக்க முழுக்க வாஸ்து அமைப்பு.
ம்.
நீங்கள் என்னதான் பணங்காசு பொருளாதாரம் உங்களிடம் இருந்தாலும் தொழில் நிறுவனத்தில் நீங்கள் முதலீடு செய்கிறப்ப வாஸ்து தவறான அமைப்புள்ள கட்டடங்களில் நீங்கள் தொழில் ஆரம்பிக்கிறப்போ அது கடனை தான் கொடுக்குது.
கண்டிப்பா சார். இப்ப வந்து கடன் வர்றதுக்கான காரணம் வாஸ்து அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டீங்க சார்.
ம். ம்.
இப்ப வந்து 2 பேர் கூட்டு தொழில் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து பண்றவங்கள நிறைய பேர் நம்ம பார்த்திருப்போம் சார்.
ம். ம்.
இந்த கூட்டு தொழில் பண்றவங்களுக்குமே வந்து 2 பேருடைய வாஸ்தும் சரியாக இருந்தா தான் அந்த பிசினஸ் வந்து சக்சஸ் ஆகுமா?
கண்டிப்பாக.
ம்.
இப்போ நீங்கள் ரெண்டு தொழிலுங்கிறது பொதுவானதுங்க.
ம்.
நீங்கள் பார்ட்னர் எத்தனை பேர் வேணாலும் சேர்ந்துக்குங்க, எப்படி வேணாலும் பண்ணுங்க, அதில் தப்பே இல்லை.
ம்.
ஒரு தொழில் நிறுவனத்திற்கு வடமேற்கும் தென்கிழக்கும் தவறாக இருந்தால் தான் இந்த கூட்டணி அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும்.
ம்.
2க்கும் மேற்பட்டவர்கள் கூட்டணி அமைச்சு ஒரு நிறுவனம் நடத்துகிறாங்கனாலே அந்த நிறுவனத்தை பார்த்தோன்னே சொல்லிடலாம், இதில் என்ன வாஸ்து தவறு. நீங்கள் கம்பெனிக்குள்ளே போகணும் பார்க்கணுங்கிற அவசியமே இல்லை.
ம்.
நீங்கள் வெளியிலேருந்து பார்த்தாலே வடமேற்கும் தென்கிழக்கும் வாஸ்து தவறாக இருந்துச்சுன்னா அங்கே அதிகமான பார்ட்னர்ஷிப் போட்டு பண்ணுவாங்க.
ம்.
இது எத்தனை ஆண்டுகாலம் நீடிக்கும்னா ஒரு 5 வருஷம் நீடிக்கும். 5 ஆண்டுகள்லேயே என்ன ஆயிரும்னா ஒவ்வொரு பார்ட்னராக தொழிலை நடத்த முடியாத நீ பார்த்துக்க நீ பார்த்துக்கன்னு சொல்லியே வெளியேறிடுவாங்க.
ம்.
இதில் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா வாஸ்து அப்படிங்கிறத தாண்டியுமே வாழ்வியல் முறைன்னு ஒரு விஷயம் இருக்குது.
ம்.
அதில் தென்கிழக்கு வாஸ்து தொழில் நிறுவனங்களுக்கு தவறாக இருந்து அதை நடத்தக்கூடியவருடைய வீடும் தென்கிழக்கு வாஸ்து தவறாக இருந்துச்சுன்னா மிச்சம் ஒரு 4 பேர் பார்ட்னர்னால் இந்த 4 பேர் பார்ட்னரை இந்த ஒருத்தர் ஏமாத்திடுவார். இப்போ லாஸ் ஆச்சுன்னா 4 பேர் விட்டு போகலாம் இல்லையா? போக மாட்டாங்க.
ம்.
ஒருத்தர் மட்டும் என்ன பண்ணுவாருன்னா நான் வச்சுக்கிறேன் நான் வச்சுக்கிறேனே கடைசி வரைக்கும் இழுத்து பிடிச்சி இவங்களை எல்லாத்தையுமே காலி பண்ணி விட்டுருவார்.
ம்.
அதுக்கு காரணம் என்னென்னா அவருடைய வீட்டு அமைப்பும் இந்த தொழில் நிறுவனத்துடைய வீட்டு அமைப்பும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது.
ம்.
இவருக்கு உச்சத்தை கொடுக்கும். மிச்சம் 3 பேர் இருக்காங்களே அவங்க வந்து இதே மாதிரி அவங்க வீடு இல்லைன்னா இவங்களுக்கு எல்லாத்துக்குமே இழப்பை கொடுத்துரும். என்னோட நண்பர் வந்து பார்த்திங்கன்னா சமீபத்தில் ஒரு பேக்கரி ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு ஒரு முதலீடாக பார்த்திங்கன்னா ஒரு 75 லட்சம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாரு. அவர் வந்து பண்ணணும் அவருடைய வீட்டோட அமைப்பு அப்படிங்கிறது வேறு, இந்த பேக்கரி அப்படிங்கிறதும் அமைப்பு வேறு. அவர்கிட்ட நான் சொல்கிறேன், சார் இந்த அமைப்பு வந்து உங்களுக்கு இதுக்கும் செட் ஆகாது. நீங்கள் ஆல்ரெடி ஒரு தொழிலில் ஒரு மிக பிரம்மாண்டமாக போயிட்டுருக்கார், அதுலேயே நீங்கள் பயணப்படுங்க, இதில் வேண்டாம் அப்படிங்கிறப்ப அவர் கேட்கல.
ம்.
இல்லை நான் ஃபுட் இண்டஸ்ட்ரீஸ்க்கு வரணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தார். ஆரம்பித்து கரெக்டாக 2 ஆண்டுகள் மட்டும்தான் அதை நடத்தினார். 55 லட்ச ரூபா லாஸ்.
ஐயோ!
அவருக்கு அந்த பணம் பெருசாக தெரியல.
ம்.
இருந்தாலும் அந்த சாதாரண ஒரு மனிதனுக்கு வந்து அது மிகப்பெரிய ஒரு தொகை அல்லவா?
கண்டிப்பா.
கடைசியில் அதை லாஸுக்கு விட்டு போட்டு எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டு வெளியில் போயிட்டார்.
ம்.
அதை திரும்பவும் ஒருத்தர் அவரோட பார்ட்னராக இருந்தவர் தான் ரன் பண்ணுறாரு. இன்னைக்கு வரைக்கும் சரியாக ரன் பண்ண முடியல.
ம்.
அந்த இடமும் வாஸ்து தவறு. திரும்ப கூப்பிட்டு போய் சொல்கிறப்ப, நீங்கள் சொன்னீங்க நான் கேட்கல, சரி இதை எப்படி மாற்றி அமைக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. டோட்டலாகவே இந்த பில்டிங் அப்படிங்கிற உங்களுக்கு கட்டமைப்பு அப்படிங்கிறது தப்பு.
ம்.
அப்போ இந்த கட்டட அமைப்பை நீங்கள் மாற்றினீங்கன்னா மட்டும்தான் இதை ஜெயிக்க முடியும். இல்லாட்டி இதில் யாருமே நிரந்தரமாக நீங்கள் தொழில் நடத்த முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னோம். மாற்றி அமைச்சாங்க. இன்றைக்கும் அது சூப்பராக ஓடிக்கிட்டு இருக்கு.
ம். சரி, இப்ப வந்து நீங்க சொன்ன மாதிரி வந்து ஒரு தொழில் நிறுவனம் வந்து டோட்டலா அடி வாங்குது அப்படின்னா, அது வந்து வாஸ்துவினுடைய முக்கிய காரணமாகத்தான் இருக்கக்கூடும் அப்படின்னு சொன்னீங்க சார்.
நல்லா இருக்கு. ம். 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 ம்.
சில இடங்கள்ல வந்து அந்த கட்டட அமைப்பு நல்லா இருக்கும்.
ம்.
ஆனா அந்த இடம், அந்த இருக்கிற நிலத்தோடைய அமைப்பு தவறாக இருந்தும் கூட வாஸ்து குறைபாடு வர்றதுக்கு காரணமா அமையுமா சார்?
ம். கண்டிப்பாக.
ம்.
இப்போது சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வாஸ்து பார்க்க போயிருந்தோம்.
ம்.
அவங்க ஒரு மிகப்பெரிய ஒரு தொழில் நிறுவனம், பல நூறு கோடிக்கு வியாபாரம் பண்ணக்கூடிய ஒரு இடம்.
ம்.
எக்ஸ்போர்ட் நிறைய பண்ணுறாங்க.
ம்.
இந்தியாவுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா வெளி மாநிலங்களுக்கும் நிறையா அனுப்பிச்சிக்கிட்டு இருந்தவங்க. அப்புறம் என்ன பண்ணிடுறாங்க, ஒரு கட்டத்தில் இவங்க டெய்லி வந்து ஒரு 8 லோடுலேருந்து 10 லோடு ப்ரொடக்ஷன் பண்ணி அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க.
ம்.
அப்போ ஒரு சாதாரண நம்மளை மாதிரி ஒரு வியாபாரி போனவங்க என்ன பண்ணிடுறாங்க, உங்கள் மிஷின் வாஸ்துபடி தப்பாக இருக்குது, நீங்கள் இதை மாற்றி அமைச்சிங்கன்னா நீங்கள் 10 லோடு பண்ணுறத விட 50 லோடு ஏற்றுமதி பண்ணலாம், வியாபாரம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஐடியா கொடுக்குறாங்க.
ம்.
அப்போ இவர் என்ன பண்ணிடுறாரு, சரி யாரோ ஒருத்தர் வாஸ்துக்காரரை கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப் ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு பார்க்குறாங்க. போனோடனே அவர் என்ன பண்ணிடுறாரு, மிஷின் இருந்த இடத்த அப்படியே மாற்றுறாரு.
ம்.
தென்மேற்கு பகுதியில் தான் வெயிட்டான மிஷின் போடணும், தென்கிழக்கு பகுதி வந்து தவறாக இருக்குது, உடனே அதுக்கு ஒரு கட்டுவால் ஒரு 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 செவுரு வச்சு அதை அடையுங்க. அதே மாதிரி வடமேற்கு தப்பாக இருக்குது, வெட்டுப்பட்டு இருக்குது, அதை வந்து நீங்கள் வந்து சரி பண்ணுறக்கா இந்த பில்டிங்கை கட் பண்ணி போடுங்க அப்படின்னு சொல்லி வாஸ்து அமைப்பில் எல்லாம் மாற்றுறாரு. மாற்றி ஒரே ஆண்டுகளில் ஒரு வருஷத்தில் டோட்டலாக வாஸ் அவுட்.
ம். ஐயோ!
இன்றைக்கி ஒரு லோடு கூட அவர்னால வியாபாரம் பண்ண முடியல.
ம்.
அவ்வளோ வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தா 10 லோடு ஒரு நாள் 10 லாரி.
ஒரு பொருள மாற்றி அமைக்கிறது கூட இவ்வளவு பெரிய லாஸ் குடுக்குமா சார்?
100%. ஆமாம், இது ஒரு நிசப்தமான உண்மை.
ம்.
நீங்கள் எப்போ வேணாலும் அந்த இடத்துக்கு நீங்கள் நேரடியாக அவங்ககிட்ட நான் கண்டிப்பாக பர்மிஷன் வாங்கி இதெல்லாம் லைவாக நீங்கள் வந்து போடணும்.
ம். ம்.
அவங்ககிட்ட பர்மிஷன் வாங்கி உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் இது என்ன பண்ணிட்டாங்கன்னா, நீங்கள் வாஸ்து நிபுணர்களை தேர்ந்தெடுத்து எப்படின்னு தெரியாதையே பொதுவான வீட்டுக்கு பார்க்குறவங்களுக்கும் தொழில் நிறுவனங்களுக்கும் டோட்டலாக வேறங்க. அதில் நான் ரொம்ப அடிபட்டு தான் இந்த வாஸ்து இந்த படித்து இதுக்கு வரணும்னே வந்தேன்.
அப்போது இந்த தொழில் நிறுவனங்களில் வாஸ்து தவறான அமைப்பு இருந்தால் என்ன பலனை கொடுக்கும், சரியாக இருந்தால் என்ன பலனை கொடுக்கும், கூட்டு தொழில் செஞ்சால் என்ன பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்த்து அதுக்கு தகுந்தால் போல் வாஸ்துப்படி கட்டடங்கள் அமைச்சா மட்டும்தான் வெற்றியை கொடுக்கும்.
ம். ம்.
அப்புறம் இன்றைக்கி நீங்கள் என்ன தான் ஒரு தொழில் நிறுவனங்கள் வந்து கோடியில் பண்ணவங்க சரிஞ்சு கீழே வந்துட்டாங்கன்னா மீண்டும் அந்த தொழிலை வந்து எடுத்துகிட்டு போகணுங்கிறது ரொம்ப ரொம்ப கடினம்ங்க. அது நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குது.
ம்.
இப்போ நீங்கள் என்ன தான் பணம் வச்சுருந்தாலும் நீங்கள் இப்போ 2000 ஒரு பிஸ்னஸ் பண்ணி டாப்பில் இருந்தீங்கன்னா 2025 லாஸ் ஆகி மீண்டும் அந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அந்த 2000 இருந்த அதே தொழில் வளர்ச்சி இன்னைக்கு கொண்டு வர முடியாதுங்க. இதை நீங்கள் நேரடியாக தொழில் நிறுவனங்கள் ஆய்வு பண்ணுறப்ப தெரியும்.
ம்.
இன்றைக்கி பெரிய பெரிய மில்லுலாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மில்லு கோயம்புத்தூர்ல எல்லாம், கோயம்புத்தூர் திருப்பூர் மாவட்டங்கள் எல்லாம் எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
ம்.
அதுக்கு என்ன காரணம்னா அவங்களுடைய வீட்டோட அமைப்பும் இதோட தொடர்புடையது.
இப்ப வந்து பில்டிங்க்கு அப்படின்றப்போ வந்து அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய அமைப்பும் ஃபேக்டரிய வந்து அஃபெக்ட் பண்றதுக்கான காரணமாக அமையுமா சார்?
ம். கண்டிப்பாக.
எப்படி சார் அது?
நீங்கள்
ரெண்டுமே வேற வேற கட்டிடங்கள் தானே சார்?
ஆமாம், நீங்கள் தொழில் செய்கிறீங்க, தொழில் செஞ்சு அந்த பணத்தை எங்கே கொண்டு போய் வைப்பீங்க?
ம். வீட்ல தான்.
வீட்டில் தான் வைப்பீங்க.
ம்.
இப்போ தொழில் நிறுவனத்தில் நீங்கள் எவ்வளோ நேரம் இருப்பீங்க?
ஒரு குறிப்பிட்ட நேரம் இருப்போம்.
நீங்கள் அதிகபட்சம் காலையில் ஒரு 9 மணிக்கு வந்தால் 7 மணி வரைக்கும் ஒரு 10 ஹவர்ஸ் இருப்பீங்க.
ஆமா.
ஆனால் அதிகமாக இருக்கக்கூடிய இடம் எதுங்க?
வீடு தான்.
வீடு தான்.
ம்.
அப்போது வீடு தான் பிரதானமாக ஃபஸ்ட்டு பார்க்கணும். இதுக்கு ரிலேட்டடாக நம்ம தொழில் நிறுவனங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கணும்.
ம்.
இதை வந்து ரெண்டையுமே குழப்பிக்கூடாது.
ம். ஒரு பிசினஸ் சக்சஸ் ஆகணும் அப்படின்னா வீடு, தொழில் நிறுவனம் 2 கட்டடங்களுமே முக்கியம்.
ஆமாம், ரெண்டுமே முக்கியம்.
ம்.
அதே போல் இப்போ வீட்டுக்கான வாஸ்து அப்படிங்கிறது வேற, தொழில் நிறுவனங்களுக்கான வாஸ்து அப்படிங்கிறது வேற.
ம்.
ஏன்னா தொழில் நிறுவனங்களில் பார்த்தீங்கன்னா பலதரப்பட்ட மனிதர்கள் அந்த இடத்துக்கு வந்து போவாங்க.
ம்.
அதே மாதிரி வீட்டுக்குன்னா நம்ம சொந்தமாக தனியாக நம்மளோட குடும்பம் மட்டும்தான் அங்கே வசிப்போம். ஆனால் தொழில் நிறுவனங்களில் பார்ட்னர்ஷிப்னு வருவாங்க.
ம்.
அப்போ ஒரு 4 பார்ட்னர் வந்தால் 4 பேர்த்துக்கான வீடு அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த 4 பேருமே ஏன் இந்த தொழில் நிறுவனத்தில் பார்ட்னர்ஷிப்பாக வர்றாங்க அப்படின்னாலே இது எல்லாமே ஒன்றுக்கொன்று தொடர்புடையது தான். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ தொழில் நிறுவனங்கள் ஆரம்பித்தோடனே ஒரு 2 வருஷம் 3 வருஷம் 4 வருஷம் சூப்பராக சக்ஸஸாக போகும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு வாடகை கட்டடத்துலேருந்து சொந்தமாக இடம் வாங்கி அந்த நிறுவனத்தை மாற்றலாம் அப்படின்னு மாற்றுவாங்க.
ம்.
அப்போ மாற்றுறப்ப இந்த வாடகை கட்டடம் சிறப்பாக இருந்து அந்த தொழிலுக்கு வெற்றியை கொடுத்துருக்கும். புது கட்டடம் போகிறப்ப என்ன ஆகுன்னா டோட்டலாக இவங்கள வாஸ் அவுட் பண்ணி விட்டுரும். அந்த கட்டடம் வந்து இந்த 4 பேர்த்துக்கானதாக அமையாது.
ம்.
அப்போ தான் அந்த பார்ட்னர்ஷிப் பிரிவு, பார்ட்னர்ஷிப்பில் சண்டை பிரச்சனைகள் வரும். அப்போது ஒரு நிறுவனத்தை நடத்தும்போது அதில் என்னென்னலாம் இருக்குங்கிறது ரொம்ப ரொம்ப கவனித்து பார்க்கணும். பொதுவான வாஸ்து வந்து அதுக்கு எடுக்காதுங்க, பண்ண முடியாது.
கண்டிப்பா சார். இப்ப வந்து நம்ம பொதுவான ஒரு விஷயங்கள் பேசினா கூட, இப்போ ஒரு பில்டிங்ல வந்து ஒரு businessloss ஆகுது, இல்ல வந்து ஒரு பிசினஸ் டல் ஆகுது அப்படின்னா, டைரக்ட்டா நீங்க விசிட் பண்ணி பார்த்தா தான் அத 100% சரி பண்ண முடியும் இல்லையா?
ம். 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 100% வாஸ்துங்கிறதே நம்ம நேரடியாக பார்க்கணும்.
ம். ம்.
இதே போல தான் நான் இப்போ ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு ரைஸ் மில் பார்த்தேன்.
ம்.
நம்ம வேலூர் மாவட்டத்தில் பார்த்தேன்.
ம்.
அங்கே என்ன ஆச்சுன்னா, அந்த மில்லில் வேலை செய்கிற மேனேஜர் ஒரு காலகட்டத்தில் அது வந்து நல்லா சிறப்பாக ஓடிட்டு இருக்குது. அப்புறம் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஓனர்னால் பண்ண முடியல. அவர் என்ன பண்ணுறாரு, என்னால் நடத்த முடியல, அங்கே இருந்த மேனேஜர்கிட்ட எனக்கு ஒரு அமௌண்ட்டை வந்து மந்த்லி கொடுத்துட்டு நீ நடத்திக்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட விட்டுட்டு போயிடுறாரு.
ம்.
அதுக்கப்புறம் அவரும் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் அதை வந்து நடத்துகிறாரு. அவர்னால அந்த அந்த மில்லை வந்து கன்டினியூ பண்ண முடியல. அந்த மில்லையே சூசைட் பண்ணி இறந்துட்டார்.
ஐயோ! ம்.
அவர் கடன் வாங்கி போட்டு கடன் வெளியில் வாங்கி போட்டுறாரு. அந்த கடனை இவர்னால திருப்பி கொடுக்க முடியல.
ம்.
அப்புறம் இது வந்து லீஸுக்கு தான் நடத்துகிறாரு.
ம்.
இங்கிருந்து எடுக்க முடியாது இல்லையா? ஒரு அளவுக்கு மேலே தொழில் நடத்தி அது லாபம் வந்தால் தான் எடுத்து கட்ட முடியும்.
கண்டிப்பா.
முடியாதனால இந்த மாதிரி ஒரு தவறான ஒரு முடிவுக்கு போயிட்டார். பட் அந்த மாதிரி முடிவில் எடுக்கக்கூடாது.
ம்.
வாஸ்துப்படி நீங்கள் மாற்றி அமைங்க, பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்கும்.
ம். சரி, இப்ப நீங்க சொல்ற மாதிரி வந்து நெறைய பேர் தவறான முடிவுகள் எடுக்கிறத நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம் சார்.
ம். ம்.
டெய்லி பேப்பர திருப்பணும் அப்படின்னா, ஒரு தற்கொலைக்கான காரணம் ஒரு பிசினஸ் இல்லன்னா கடன்.
ம்.
இது 2ம் தான் காரணமாக இருக்கு சார் பிரதானமா அப்படின்றப்போ, நீங்க இப்ப லாஸ்ட்ல இருக்கிற ஒரு பிசினஸோ, இல்ல வந்துட்டு ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு பிசினஸையோ நீங்க போய் பார்த்து சரி செஞ்சு, அந்த கட்டட அமைப்புகள்ல சின்ன மாற்றங்கள குடுத்து, பெரிய அளவுல வெற்றி பார்த்திருக்கீங்களா சார்?
ம். நிச்சயமா. ம். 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 ம்.
இதுவரைக்கும் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க சார்.
சூப்பராக நடந்திருக்கு. சூப்பராக நடந்திருக்கு. இப்போது கடந்த 2015ஆம் ஆண்டு வந்து ஒரு தொழில் நிறுவனங்களுக்கு வாஸ்து பார்க்குறதுக்காக போயிருந்தோம்.
ம்.
அங்கே அவங்க ஒரு சின்ன இடத்துல வச்சு தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவர், அவரோட மனைவி, கூட ஒரு 2 லேபர் மட்டும்தான் வச்சு பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது வந்து அந்த இடம் டோட்டலாகவே தவறு.
ம்.
அந்த இடத்துல கிட்டத்தட்ட அவர் ஒரு 3-4 தொழில் பண்ணிட்டாங்க. பட் எல்லாத்துலேயுமே லாஸ். அப்போ வாஸ்து பார்க்குறதுக்காக கூப்பிட்ருந்தாங்க. அப்புறம் நாங்கள் போய் அந்த இடத்த பார்த்துட்டு, இந்த இடத்துல எந்த தொழில் பண்ணாலும் பெருசாக வெற்றியை கொடுக்காது, ஏன்னா அது தவறான ரோடு குத்தல் இருந்த இடம். ஸோ நீங்கள் தொழில் நிறுவனத்தை இடத்த மாற்றி அமைங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்புறம் அவங்க ஒரு நல்ல இடமா தேர்வு செஞ்சுட்டு எங்களை கூப்பிட்டுருந்தாங்க. நாங்கள் போய் பார்த்து வாஸ்து முறைப்படி இருக்கக்கூடிய இடமா இருக்கிறதா அப்படிங்கிறத பார்த்துட்டு நாங்கள் அந்த இடத்த தேர்வு செஞ்சு கொடுத்தோம். கொடுத்து அந்த இடத்துல கட்டடம் கட்டி தொழில் ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி உலகத்திலேயே ஆசியாலேயே மிகப்பெரிய கம்பெனி அந்த கம்பெனியாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிறதுல எனக்கு ரொம்ப பெருமை.
நெறைய தொழில் நிறுவனங்கள் வந்து உங்களால சக்சஸ் ஆனத நாங்க வந்து பார்த்திருக்கோம் சார்.
ம்.
ஏன்னா உங்க கிளையண்ட்டா இருக்கக்கூடியவங்க நெறைய பேர் சொல்லி நாங்க கேள்விப்பட்டிருக்கோம்.
ம்.
ஏன்னா சின்ன சின்ன ஒரு மிஸ்டேக்ஸ வந்து சரி பண்ணி அந்த தொழில் நிறுவனத்த வந்து ஜெயிக்க வைக்கிறது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய விஷயம்.
ம்.
அத தொடர்ந்து நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க சார். இன்னும் வந்து நெறைய தொழில் நிறுவனங்கள் சார்ந்து நாங்க உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிறோம் சார்.
ம்.
அடுத்தடுத்த பதிவுகள்ல அத பத்தி பேசலாம் சார். ரொம்ப நன்றி சார்.
நிச்சயமா. நன்றி, நன்றி.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.